திறன் வளர்த்து கொடுத்து மேலும் அவங்க வளர்ச்சிக்கு தேவையான பல திறன்.
ஐயா புகைப்படம். தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்திற்கும் மக்கள் நல சந்தைக்கும் பரிச்சயமான மருத்துவர்.
என்னுடைய மதிய வணக்கம். மதியமே ஆயிடுச்சு. இந்த மக்கள் நலச்சந்தை சிறப்பான ஒரு நிகழ்வு. எனக்கும் மக்கள் நலச்சந்தைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ஏன்னா மக்கள் நலச்சந்தையினுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகள்ல நான் கலந்துக்கிறேன். அருவி தோட்டம் சார்ந்த பெரும்பாலான நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேன். பட் இந்த நிகழ்வு ஒரு சிறப்பான நிகழ்வு. இதுக்கு முன்னாடி நான் நிறைய நிகழ்வுல கலந்துக்கிட்டாலும் இந்த நிகழ்வு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சிறப்பு மிக்க நிகழ்வு. ஏன்னா 2 ஆண்டை கடந்து 3வது ஆண்டாக இந்த மக்கள் நலச்சந்தை அடியெடுத்து வைக்கிறது. உங்களுக்கு தெரியும், சினிமா தாட்டில் 2 நாள் படம் ஓடிச்சுனாலே 3வது நாள் வெற்றி விழா கொண்டாடுறாங்க. தெரியும் இல்லையா? ஒண்ணுமே இருக்காது அந்த படத்துல. உதவாத படம், வெறும் பொழுதுபோக்குக்காக இருக்கக்கூடிய படத்திலே 2 நாள் கடந்து 3வது நாள் வெற்றி விழா வச்சிடுறாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வெறும் பொழுதுபோக்கா மட்டும் இல்லாம நம் உயிர் போகாம தடுக்கிறதுக்கான ஒரு மக்கள் நலச்சந்தை 2 ஆண்டை கடந்து 3வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய வெற்றி விழாவா அதை கொண்டாடணும். நிச்சயமா அதுக்கான ஒரு நாள் வரும். நிச்சயமா இதை மிகப்பெரிய வெற்றி விழாவா கொண்டாடுவோம். அதுல என்னோட பங்களிப்பு இருக்கும். ஸோ இது வந்து இந்த நிகழ்வே ரொம்ப சிறப்பா ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். நான் உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5ஆம் தேதி நடந்தது. உலகம் முழுவதும் அனுசரிச்சாங்க. அதோட சேர்ந்து இந்த மக்கள் நலச்சந்தையினுடைய 3வது ஆண்டு விழா 2 நிகழ்ச்சியும் ஒன்னா நடத்தணும் அப்படின்னு நாங்க திட்டமிட்டோம். பட் என்ன அப்படின்னா சூழ்நிலை காரணமாக இந்த 2 நிகழ்ச்சியும் ஒன்னா நடத்த திட்டமிடலை, நடத்த முடியல. பட் இருந்தாலும் இந்த இடத்துல சுற்றுச்சூழல், மக்கள் நலச்சந்தை இது ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா மருத்துவம் பத்தி நான் நிறைய பேசுறேன். பட் இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புன்றது நீங்க அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மக்கள் நலச்சந்தை அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கிய சந்தை, அது எல்லாரும் நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனா இது நம்ம மக்களுக்கு மட்டும்தான் ஆரோக்கியமா? நிச்சயம் மக்களுக்கு மட்டும் கிடையாது. இந்த மக்கள் நலச்சந்தைங்கிறது மண்ணுக்கான ஆரோக்கியமும் சேர்த்துதான். மண் ஆரோக்கியம்ங்கிறது நம்மளுடைய சுற்றுச்சூழலினுடைய ஆரோக்கியம், சுற்றுச்சூழலை காக்கிறதுக்கான விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், இங்க இருக்கக்கூடியவங்க, இயற்கையில நான் அங்க ஒரு ஸ்டாலுக்கு போயிருந்தேன். அவங்க பாத்தீங்கன்னா சோப்புல இருந்து தலைக்கு போடுற சீரம் வரைக்கும் எந்த விதமான வேதிப்பொருளும் கலக்காம இயற்கையா செஞ்சதை கொண்டு வந்து இங்க வித்துட்டு இருக்காங்க.
இங்க இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாவது ஸ்டால்ல அதை நான் நோட் பண்ணேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு என்ன, நம்ம வேதிப்பொருளை கலந்தா என்ன கலக்கலாம் என்ன, நம்ம தேவை பிசினஸ், நமக்கு தேவை காசு அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அழகா அதை பிசினஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் அந்த ஆரோக்கியம் சார்ந்த ஒரு அக்கறை இங்க இருக்கவங்க கிட்ட தான் நம்ம பார்க்க முடியும். இங்க இருந்து வெளியே போனீங்கன்னா மருத்துவமனையில கூட ஆரோக்கியம் மட்டும்தான் கிடைக்குமே தவிர அக்கறை நிச்சயமா கிடைக்காது. அந்த அக்கறையும் ஆரோக்கியமும் சேர்ந்த இடம் தான் இந்த மக்கள் நலச்சந்தை. அது உங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோட இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், நான் சொல்ற குறிச்சு வச்சுக்கோங்க. இப்ப நான் இங்க போட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு ஐடி கார்டு கொடுக்கும். ஐடி கார்டு வாங்காதவங்க யாருன்னா இருந்தா அவசியம் இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து இருக்கவங்க வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா இன்னும் பின்னாடி ஒரு காலத்துல எப்படி நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி விடுதலை போராட்ட வீரர்கள்னு நம்ம எல்லாரையும் கணக்கெடுத்து இன்னைக்கு எல்லாருக்கும் சிலை வைக்கிறோமோ அந்த மாதிரி இங்க யார் யாருக்கு நான் ஐடி கார்டு போடுறோம், ஒரு 50 வருடம் கழிச்சு அவங்களுக்குலாம் சிலை வைப்பாங்க, நிச்சயமா சிலை வைப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் எல்லாரும் நம் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாம நம்ம மண்ணையும் காக்க வந்த விவசாயிகள், அவர்கள்லாம் போராட்ட வீரர்கள். நம்ம மண்ணை அன்னைக்கு எப்படி வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்த மண்ணை மீட்டாங்களோ, இன்னைக்கு செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகள், நஞ்சாகக்கூடிய உணவுகள்ல இருந்து நம் மக்களை, நம்மளுடைய அடுத்த தலைமுறையை காக்க வந்த போராட்ட வீரர்கள் இங்க இருக்கவங்க எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருக்கும் நிச்சயமா 50 வருடம் கழிச்சு செலவு வைப்போம். எனக்கு அடுத்த தலைமுறையினர் அதை நிச்சயம் செய்வாங்க. அதை செந்தமிழ் செல்வன் ஐயாலாம் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. நான் என்னுடைய நிகழ்ச்சி ஸோ இந்த இங்க இருக்கக்கூடிய உணவை பத்தி பேசணும்னா அது ஒரு பெரிய தொகுப்பு, ஒரு நாள் முழுக்க பேசினாலும் பத்தாது. இருந்தாலும் இது 3ஆம் ஆண்டு வெற்றி விழாங்கிறதுனால அதை சார்ந்த குறிப்புகளை நான் சொல்லியே ஆகணும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் உடல் நலம் சரியில்லாம போயினது. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து போன்ல தொடர்பு கொண்டு பேசுறாங்க, இந்த மாதிரி செந்தமிழ் செல்வன் ஐயாவுக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னு. ஸோ அவர் அந்த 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 கேள்விப்பட்ட உடனே அவரை நான் நேரில் சந்திச்சேன். ரொம்ப வீக்கா இருந்தார். நான் சொன்னேன், ஏன் நீங்க ஓய்வு எடுக்கலாமே, ஏன் நீங்க ஓய்வு எடுக்காம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு கூட என்னுடைய தூக்கத்தை கெடுத்து என்ன இன்னும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க, நம்ம ஏன் தூங்கணுன்ற அளவுக்கு என்ன சிந்திக்க வைக்கக்கூடியது. நம்ம இருக்கிற வரைக்கும் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யணும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த இயற்கை சந்தையும் மக்கள் நல சந்தையும் இயற்கை உணவையும் நஞ்சில்லாத உணவையும் மக்களோட கைகளில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய கொள்கை அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி கொள்கைக்காக இருக்கிறவங்க இன்னைக்கு யாருமே கிடையாது. ஸோ அந்த உணர்வு வரணும். ஒரு சமூக உணர்வு இருந்தா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியம் மட்டும் இல்லாம நம்ம அடுத்த தலைமுறையினுடைய ஆரோக்கியத்தை அவர் நினைச்சிருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா அவங்க பேர பேத்திக்கு மட்டும் அந்த ஆரோக்கியம் கிடைச்சா போதும், இல்ல அவங்க வீட்டுல சுத்தி இருக்கக்கூடிய அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள், அவங்களுடைய ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு நினைக்காம இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இந்த ஆரோக்கியம் கிடைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன். இது இரண்டாவது ஆண்டு முடிஞ்சு மூன்றாவது ஆண்டு வெற்றி விழானா நிச்சயமா இது ஒரு இமாலய வெற்றி தான் நான் சொல்லுவேன். அந்த இமாலய வெற்றியில இன்னைக்கு நாள்ல நான் பங்கெடுத்துக் கொள்வதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இருக்கவங்க நிறைய பேர் பேசுற முத்துசிற்பன் சார் இருக்காரு, ஸ்ரீகாந்த், ஆற்றல் பிரவீன், நிறைய பேர் பேசுனாங்க. அவர்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. சுருக்கமா அடுத்து என்னுடைய ஒரு 5 நிமிடத்துல என்னுடைய உரையை முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய மக்கள் நலச்சந்தை இங்க இருக்க போகக்கூடியவங்க நிச்சயமா அறிவியல் சார்ந்து நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம், சேல் பண்றோம் அப்படின்னா அதனுடைய அறிவியல் பின்புலத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் இருந்து கவர்ச்சிக்கு அடிமை ஆயிட்டாங்க, விளம்பரத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க. அந்த கவர்ச்சி விளம்பரமும் இல்லாம அந்த விளம்பரத்தினுடைய முகத்திரையை கிழித்து நம்ம ஆரோக்கியத்தை காட்ட வேண்டிய, அந்த ஸ்கிரீன்ல ஆரோக்கியத்தை காட்ட வேண்டிய நிலைமை இன்னைக்கு அவசியம் தேவை. அவசியமா நம்ம அந்த முகத்திரையை கிழிச்சு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம கண்ணு முன்னாடி காமிக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்கிட்ட கடந்த சில நாட்களாக வராங்க, ஒரு 10 நாள்ல கிட்டத்தட்ட 12ல இருந்து 13 வயது பெண் குழந்தைகள் பெரும்பாலானோருக்கு மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி பிரச்சனை. ஏன் அவங்களுக்கு ஒரு பொண்ணு என்கிட்ட வந்தாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு சிகிச்சைக்கு வந்தக்கூடிய ஒரு பெண் நோயாளி, 24 வயது, ஐடி கம்பெனில வேலை செய்யக்கூடிய ஒரு நோயாளி, ஒரு பயனாளி, நோயாளின்னு சொல்ல விட அவங்கள பயனாளின்னு குறிப்பிடலாம். அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாருமே வராங்க. ஒரு மனசு உடைஞ்சு போய் ஒரு அமெரிக்கன் கம்பெனியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மத்தியானம் 12ல இருந்து நைட்டு 12 வரையும் அவங்களுடைய வேலை பளு. ஒரு பெரிய ஒரு சம்பளம் வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு என்கிட்ட ஒரு மனசு உடைஞ்சு போய் எனக்கு இந்த பிரச்சனை தீரவே தீராதா அப்படின்னு ஒரு 24 வயது பெண்மணி சொல்றாங்கன்னா அப்ப அந்த இடத்துல ஆரோக்கியம் எவ்வளவு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த பெண்ணிட்ட நான் கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 24 வயதுல உங்க அம்மாக்கு இந்த தொந்தரவு வந்ததா? இல்ல 74 வயது இருக்கக்கூடிய பாட்டிக்கு இந்த தொந்தரவு வந்துச்சா? நீங்க கொஞ்சம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விசாரிச்சு பாருங்க. அவர்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு 20 வயது, 12 வயது, 24 வயதிலே இருக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு ஆரோக்கியம்ங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த ஆரோக்கியன்ற கேள்விக்குறிக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்கள் நலச்சந்தை போன்ற இடங்கள் தான் அதற்கான நிரந்தர தீர்வுகளை தவிர மருத்துவமனை வாசல் கிடையாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். மருத்துவமனைக்கு போகாம நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நிச்சயமா மாதத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ மக்கள் நலச்சந்தை எங்கெங்கெல்லாம் போடுறாங்களோ அங்க போய் நமக்கு தேவையான உணவு நம்ம சேகரிச்சு. சமீபத்துல ஒரு ஆய்வு, அந்த ஆய்வுல என்ன சொல்றா அப்படின்னா, இயற்கையான உணவு சாப்பிடுறது நல்லது தானா அப்படின்னு நான் அதை படிச்சுட்டு இருக்கேன். இயற்கையான ஆர்கானிக் ஃபார்மிங்ல வந்த உணவு. அந்த ஆய்வு முடிவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் இன்னைக்கு சராசரியாக உணவுல எடுத்துக்கூடிய பண்டங்கள், கீரைகள், காய்கறிகள் இது எல்லாத்தையும் நஞ்சு இல்லாம இயற்கையா விளைஞ்ச காய்கறிகளை எடுத்துக்கிட்டா ஒரு மாதம் இல்லை 2 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய ஆயுட்காலம் ஆண்களா இருந்தா 25 நாளும் பெண்களா இருந்தா 17 நாளும் ஆயுட்காலம் அதிகமாகுதுன்னு அந்த ஆராய்ச்சி முடிவுல சொல்றான். நீங்க பாருங்க, 2 வருஷமா இங்க இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி சாப்பிடுறவங்களுடைய ஆயுட்காலத்தை மறைமுகமா அதிகரிச்சிட்டு இருக்காரு நம்மளுடைய செந்தமிழ்ச்செல்வன் சார். கிட்டத்தட்ட 25, 25, 50 நாட்கள் நீங்க ஒருத்தருடைய ஆயுட்காலம் இங்க வந்து உணவு சாப்பிட்டவங்களுடைய ஆயுட்காலம் அதிகரிக்குதுன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மருந்து கிடையாது, இது உணவு கிடையாது, இது நிச்சயம் அமிர்தம். அமிர்தம் தானே, அதுக்கு மாற்று கருத்து இருக்கா? கிடையவே கிடையாது. இவர்கள் இங்க விற்பது உணவு கிடையாது, மருந்தையும் கிடையாது. கண் மூடிட்டு அமிர்தத்தை இங்க வித்துட்டு இருக்காங்க. அதை தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாங்கி சென்று பயனடைந்து கொண்டிருக்கார்கள். ஸோ இந்த அமிர்த கலசம் என்னைக்கும் குறையாம இந்த வேலூர் மாவட்டம் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் இந்த நிகழ்வு பரவணும். எல்லாரும் ஒரு பெரிய ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்மளுடைய வேலூர் ஒரு ஸ்பார்க், ஒரு தீப்பொறியா இருந்து அது தமிழ்நாடு முழுக்க நெருப்பு பிழம்பா மற்ற வைக்கிறதுக்கு இது ஒரு முதன்மை ஆதாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.